இந்த உலகத்திலே ரொம்ப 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 கடினமான ஒன்னே ஒண்ணு, அதை மனுஷன் கண்டுபிடிச்சிட்டானா அவனோட வெற்றியை அந்த உலகத்துல யாராலையும் தடுக்க முடியாது. இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 கஷ்டமானது எதுன்னு கேட்டீங்கன்னா, நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சுக்கிறது தான். இது வார்த்தையை கேட்கிறப்ப என்ன ரொம்ப எளிமையா தெரியலாம். ஆனா உங்களை நீங்க போய் கேட்டு பாருங்க, நான் யாரு, இந்த உலகத்துல எனக்கு என்ன தெரியும், இந்த உலகத்துல இந்த பார்ட்ல என்னோட பங்களிப்பு என்ன, எனக்குன்னு உள்ள தனித்திறமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே கேள்வி கேட்டு பாருங்க. அதற்கான விடை உங்களிடம் இருந்துச்சுன்னா நீங்க உண்மையிலேயே மிக தெளிவான ஒரு நபர், ஒரு வெற்றிகரமான பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
இது Village Man YouTube channel, உங்கள் சேனல். நான் உங்கள் ஆசை. இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எப்போ பார்த்தாலும் அரசியல், சமூக பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி பேசி பேசி பிபி வந்தது தான் மிச்சம். இனிமையாவது லைஃப்பில் யூடியூப் சேனலில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதுக்காக தான் இந்த புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா entertainment, tour, vlog, life style சொல்லிட்டு ரன் பண்ணுறது தான் ஐடியா. நீங்களும் இந்த சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம சிறியவங்களா இருக்கப்போ ரொம்ப பெரிய மனுஷங்க மாதிரி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காக முயற்சி பண்றோம். ஆனா இதே பெரியவங்களான பிறகு ரொம்ப சின்ன பையன் மாதிரி நடந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த மனச்சிக்கலுக்கான தீர்வு என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இதுக்கான விடையை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.